பணியிடத்தில் பெண்களுக்கு எதிரான பாலியல் துன்புறுத்தல்களை தடுக்கும் வகையில் 2013-ல் போஷ் சட்டம் கொண்டுவரப்பட்டது. இந்த சட்டத்தின் கீழ் அரசியல் கட்சிகளையும் கொண்டு வர வேண்டும் என கோரி உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. தலைமை நீதிபதி BR Gavai தலைமையிலான அமர்வில் இந்த மனு விசாரணைக்கு வந்தது. அப்போது அரசியல் கட்சியில் சேர்வது வேலை வாய்ப்பல்ல, அது சேவை மனப்பான்மையுடன் சுய விருப்பத்துடன் செய்யப்படும் செயல் என்பதால் பணியிடத்துடன் ஒப்பிட முடியாது என்று நீதிபதிகள் தெரிவித்தனர். மேலும் அரசியல் கட்சிகளை இந்த சட்டத்திற்குள் கொண்டு வருவது மிரட்டல் மற்றும் பணப்பறிப்புக்கு வழிவகுக்கும் என்றும் குறிப்பிட்டனர். இதனால் அந்த மனு உச்சநீதிமன்றத்தால் தள்ளுபடி செய்யப்பட்டது. இதுபோன்ற சட்ட ரீதியான தகவல்களை அறிந்து கொள்ள ஐகான் லீகலுடன் இணைந்திருங்கள்.
ஸ்ரீ திருமலை திருப்பதி திருக்குடை உபய உற்சவ ஊர்வலம் செப்டம்பர் 22ஆம் தேதி திங்கட்கிழமை காலை 10:31 மணிக்கு சென்னை பூக்கடை சென்னகேசவ பெருமாள் கோவிலிலிருந்து சிறப்பு பூஜைகளுடன் தொடங்குகிறது. அன்று மாலை 4 மணிக்கு திருக்குடைகள் கவுனி தாண்டுகின்றன. கோவிந்தன் அருளை பெற அழைக்கிறார் ஹிந்து தர்மார்த்த சமிதி அறங்காவலர் ஆன்மீக செம்மல் ஸ்ரீ RR Gopalji. உண்டியல் வசூல் கிடையாது, நன்கொடைகள் வாங்கப்பட மாட்டாது.